ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் நித்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஆண் மகனுக்கு பத்ரகாளி அம்மன் வந்து காட்சி கொடுத்துருக்காங்க. அந்த பத்ரகாளி அம்மனை பார்க்குறதுக்கு முன்னாடி அவள் அவரோட லைஃப் எப்படி இருந்தது, பார்த்ததுக்கு அப்புறம் அவரோட லைஃப் எப்படி இருந்தது அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் தேனி மாவட்டத்தில் இருக்கிற ஒரு கிராமத்தில் வந்து ரவின்ற ஒரு அண்ணாவை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த அண்ணா வந்து காலேஜ் முடிச்சுட்டு வேலையில் இருக்காங்க. வேலை பார்த்துட்டு இருக்கக்குள்ளே இவங்களுக்கு பொண்ணு பார்க்கலாம் அப்படின்னு அவங்க ஃபேமிலியில் வந்து முடிவு பண்ணுறாங்க. பொண்ணும் கிடைக்கிது. அது வந்து தேனிக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமத்தில் இருக்குது. அந்த பொண்ணை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு கிளம்புறாங்க. கிளம்புக்குள்ளே சந்தோஷமாக தான் கிளம்பிட்டுருக்காங்க. கிளம்புக்குள்ளே அந்த பொண்ணோட அந்த சாரி அந்த பையனோட அம்மா, அதாவது ரவி அண்ணாவோட அம்மா வந்து மயங்கி விழுந்துடுறாங்க. உடனே அவங்க ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க. போய் பார்த்தா லோ பிபி இருக்குது, குளுக்கோஸ் போடுங்க அப்படின்னு சொல்லி குளுக்கோஸ் போடுறாங்க. அதுக்கே ஒரு மதியத்துக்கிட்ட ஆயிடுச்சு ஹாஸ்பிட்டல்லேயும். அதுக்கப்புறம் திரும்ப பொண்ணு வீட்டாருக்கு கிளம்பி, அப்போல்லாம் ஃபோன் வசதிகள் கிடையாது, அதனால் பொண்ணு வீட்டார்கிட்ட வந்து சொல்லாமல் கொள்ளாமலே கிளம்பி பஸ் ஏறி போயிடுறாங்க. அங்கே போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணி ஆகுது. அப்போ பொண்ணு வீட்டார் வந்து கேட்குறாங்க, நாங்கள் உங்களை காலையில் தான் வர சொன்னோம், நீங்கள் எப்போ வந்தீங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி மூஞ்சில அடித்த மாதிரி பேசுகிறாங்க. இல்லைங்க கொஞ்சம் வர வழியில் வேலை லேட் ஆகிடுச்சி அப்படின்றாங்க. சரி உள்ளே வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறதுக்கு மனசு இல்லாமல் தான் பொண்ணு வீட்டார் வந்து அவங்கள உள்ளே கூப்பிடுறாங்க. உள்ளே வந்ததுக்கப்புறம் உட்காந்துருக்காங்க. இப்போ நீங்களே பேசிகிட்டு இருக்கீங்களே, பொண்ணை கூப்பிடுங்க நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு ரவி அண்ணா சொல்கிறாரு. அவங்க சொல்கிறாங்க, இப்போல்லாம் பொண்ணை பார்க்க முடியாது, நீங்கள் மார்னிங் தான் வரணும், அதாவது காலையில் தான் வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு ரவி அண்ணா சொல்கிறாரு, இவ்வளோ தூரம் வந்துட்டோம், நாளைக்கு எனக்கு ஒர்க் இருக்குது, ஒரு எட்டு பார்த்து பேசிட்டு போயிடுறோம், பிடிச்சிருக்குன்னு சொல்லி பூ வச்சுட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு உடனே அவங்க அப்பா சொல்கிறாரு, வேறு வழி இல்லைன்னு சொல்லி சரின்னு சொல்லி மாடிக்கு அனுப்பிச்சி விட்றாங்க. அந்த பொண்ணை பார்க்குறதுக்கு ரவி அண்ணா மேலே போகிறாரு. மேலே போயிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு வந்து ஆப்போசிட் சைடில் பார்த்து நிற்கிது. ரவி அண்ணா வந்து அந்த பொண்ணை பார்த்த மாதிரி நிற்கிறாரு. அப்போ இந்த அண்ணா சொல்கிறாரு, எனக்கு எத்தனையோ பொண்ணு பார்த்தாங்க, எந்த பொண்ணுமே அமையலை, நீங்கள் தான் ஃபஸ்ட் டைமாக இந்த அளவுக்கு பூ வைக்கிற அளவுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த பொண்ணு ம் ம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்குது. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே சொல்கிறாரு, நீங்கள் கல்யாண தேதியை குறித்து விட்டு எங்களுக்கு அமிச்சிங்க அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு சிறந்த தம்பதிகளாக வாழலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் சொல்கிறாரு, நான் இது லவ் மேரேஜ் பண்ணணுன்னு தான் எனக்கு ஆசையாக இருந்தது, ஆனால் லவ் லவ் பண்ணுற அளவுக்கு எனக்கு தைரியம் கிடையாது, பொண்ணும் கிடைக்கல, ஆனால் இதுக்கப்புறம் வந்து கல்யாணம் பண்ணிவிட்டு லவ் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன்னு சொல்லி ரவி அண்ணா சொல்கிறாரு. உடனே அந்த பொண்ணு புசு புசுன்னு மூச்சு விடுது, ம்னு மூச்சு விடுது. ஏன்னா ஏன் நான் பேசிகிட்டே இருக்கேன், நீங்கள் ஏன் ஒரு மாதிரி இது பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்போது சடனாக திரும்புது. பார்த்தா நாக்கெல்லாம் கீழே தொங்கிட்டு கண்ணெல்லாம் உருட்டிக்கிட்டு அப்புறம் புசு புசுன்னு மூச்சு விட்டுக்கிட்டு கோபமாக ஆக்ரோஷமாக அந்த அண்ணன்ட்ட சொல்லுது, எவ்வளோ தடங்கல் கொடுத்தேன் இங்கே வரக்கூடாதுன்னு சொல்லி, அதையும் மீறி நீ வந்திருக்க, அது என்னையே பொண்ணு கேட்குறியாடா அப்படின்னு பலார்னு ஒரு அறையை விடுது.
இந்த அண்ணாக்கு அடிச்சடியில் ஃபிக்ஸே வந்துருச்சு. அப்படியே படியில் மாடியில் தான் நின்று பேசிகிட்டு இருக்காங்க, படியில் விழுந்துட்டார். கட கட கடன்னு அவங்க உருண்டு வந்துட்டு இருக்காரு கீழே. கீழே அவங்க அப்பா நிற்கிறார், ரவி அண்ணாவோட அப்பா. என்னடா ஆச்சு என்னடா ஆச்சுன்னும் போது அவரால் பேச முடியல, ஏன்னா ஃபிக்ஸ் வந்துருச்சுல. உடனே பக்கத்தில் இருக்க இரும்பு எடுத்து கையில் கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே என்னடா ரவி அப்படிங்கிறாங்க. உடனே அவர் சொல்கிறாரு, அப்பா இங்கேருந்து போயிடலாங்கப்பா, வாங்கப்பா வாங்கப்பா அப்படிங்கிறாரு. உடனே சரி வாடா அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஏதுன்னு தெரியாதுல்ல, நாங்கள் போயிட்டு உங்களுக்கு நாங்கள் தகவல் சொல்கிறோம் அப்படின்ட்டு மாப்பிள்ளை வீட்டார் கிளம்பிடுறாங்க. கிளம்பி ஒரு டீ கடையில் வந்து நிற்கிறாங்க. டீ கடைக்காரர் சொல்கிறாரு, ஏன் இங்கே நிற்கிறீங்க, பஸ்ஸெல்லாம் வராதுங்க, லாஸ்ட்டு பஸ் ஆறு மணியோடு முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அவர் பேசிகிட்டு இருக்கும்போதே மறுபடியும் ரவி அண்ணாக்கு ஃபிக்ஸ் வந்துருச்சு. உடனே பக்கத்தில் இருக்க கருப்பராயர் கோயிலுக்கு, அதாவது கருப்பசாமி கோயிலுக்கு கூப்பிட்டு போய் பக்கத்தில் வச்சு பார்க்குறாங்க. அப்போ ஓரளவுக்கு பரவாயில்லாமல் ஆகிட்டார். நைட்டு அங்கே தான் ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்குது. விடியற்காலை வருது, விடியுது. அப்போ அதிகாலையில் அவர் வராரு, பூசாரி. அதாவது நம்ம ஊர் சைட்லாம் பூஜை பண்ணுவாங்கள்ல கோயில்களுக்கு, அந்த பூசாரி உள்ளே வராரு. யாருப்பா நீங்கள், ஏன்ப்பா இங்கே தங்கியிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. கேட்கக்குள்ளே அந்த அண்ணாங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி அந்த வீட்டில் இருக்க பொண்ணை நாங்கள் கல்யாணம் என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு சொல்லி பார்க்க வந்தோம், பார்த்த வந்த பார்க்க வந்த இடத்துல இப்படி நடந்துச்சு அப்படின்றாங்க. நீங்கள் ஏன் அந்த பொண்ணை பார்க்க வந்தீங்க, விசாரிச்சுட்டு வர வேண்டியதானே அப்படின்னு கே சொல்கிறாரு பூசாரி. ஏங்க என்னாச்சு அப்படின்னு, அந்த பொண்ணை வந்து நீங்கன்னு இல்லை, யார் கல்யாணம் பண்ணிக்க நினச்சாலும் அவங்களுக்கு இதே நிலமை தான் அப்படிங்கிறாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, அவங்க அந்த பொண்ணோட அப்பா அம்மாவுக்கு வந்து கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷ காலகட்டமாக குழந்தை இல்லாததாகவும், அவங்க ஒரு நிறைய கோயில்களுக்கு போனாலும் அங்கேயும் குழந்தை பாக்கியம் கிடைக்கல. கடைசியாக வந்து மனம் தளராமல் ஒரு பத்ரகாளி அம்மன் கோயிலுக்கு போயிருக்காங்க. பத்ரகாளி அம்மன் கோயிலுக்கு போனதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு குழந்தை பிறந்ததாகவும், அந்த குழந்த உருவாகிறதுக்கு முன்னமே பத்ரகாளி வந்து வாக்கு சொன்னதாகவும், அதாவது இந்த குழந்தைய நான் வந்து உனக்கு கொடுக்குறேன், நீ எனக்கு என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டதாகவும், இந்த பொண்ணோட அப்பா வந்து என் எனக்கு நீங்கள் குழந்தை வரம் கொடுத்தீங்க அப்படின்னா என்னோடய பொண்ணையே உங்கள் கோயிலுக்கு நான் அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு சூடத்தில் அடித்து சத்தியம் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. அதனால் பத்ரகாளி அம்மன் இந்த பொண்ணு பிறந்ததுலேருந்து சிறு வயசுலேயே அந்த பொண்ணுக்கு வந்து பத்ரகாளி தாய் வந்து அவங்களோட உடம்புல இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே ஏஜ் அட்டன் பண்ணியிருக்காங்க. ஏஜ் அட்டன் பண்ணதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு எப்படி சொல்கிறது, அது பெண்ணாக மாற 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 இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சரி மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், அப்படி வச்சா பத்ரகாளி அம்மனோட தொந்தரவு இந்த பொண்ணுக்கு இருக்காது, காலநிலைகள் மாறிக்கிறோம் அப்படின்னு நினச்சி தான் மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அந்த தெய்வம் வந்து இவங்க மறந்துட்டாங்க. ஆனால் அந்த தெய்வம் வந்து அதை மறக்கலை. நீ என்ன வாக்கு சொன்ன, உன் பிள்ளைய என் கோயிலுக்கு அர்ப்பணிக்கிறேன்னு சொன்ன, உன் பிள்ளைய கூட்டிகிட்டு வந்து என் கோயிலில் விடு, இல்லைன்னா நான் எவனையும் அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ண விட மாட்டேன், என் கோயிலுக்கு கொண்டு வா அப்படின்னு சொல்லி அந்த பத்ரகாளி அம்மன் சொல்லியிருக்காங்க. இவங்க இதெல்லாம் மறைச்சு, ஆனால் அந்த ஊராளுங்களுக்கு பாதி பேருக்கு தெரியும், பாதி பேருக்கு தெரியாது. இந்த ஊராளுங்களுக்கு பாதி பேருக்கு தெரிய வர்றதுக்குள்ளே, தடங்கள் வர்றதுக்குள்ளே நம்ம அதுக்குள்ளே ஒரு கல்யாணத்தை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் அவங்க வந்து பொண்ணு வீட்டார் வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்து வர சொல்லியிருக்காங்க.
இதெல்லாம் தெரிஞ்ச ரவியண்ணா வந்து ஷாக் ஆகிட்டார். அடி ஆத்தே, நம்மளாம் இந்த பிள்ளைய போய் பார்த்து கல்யாணம் பண்ண வந்தோம், பார்த்ததுக்கே இப்படி பலார்னு அரைஞ்சு ஜன்னி வர வச்சுட்டா, அப்போ கல்யாணம் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அந்த தெய்வம் நம்ம உயிரையே எடுத்திருக்கோம் அப்படின்னு பயந்துட்டாங்க. அப்படியே அந்த கருப்பராயர் கோயில், அதாவது அந்த கருப்பசாமி கோயிலில் இருக்கிற அந்த பூசாரிக்கு ஒரு வணக்கத்தை போட்டுட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்புறாங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சுது. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நான் உங்களை நித்யா. டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய இன்ஸ்டா ஐடி கொடுக்குறேன். உங்களில் யாருக்காவது இந்த மாதிரி ஸ்டோரி என்கிட்ட சொல்லணும், அதை நம்ம சேனலில் அப்லோட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து என்னோடய சேனலில் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து எனக்கு இந்த மாதிரி சொ ஸ்டோரி வந்து உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படி சொன்னீங்க அப்படின்னா நான் கமெண்ட் பாக்ஸில் ரிப்ளை பண்ணுவேன். என்னோடய ஐடியும் அனுப்புவேன். அதில் நீங்கள் வந்து எனக்கு தாராளமாக மெசேஜ் பண்ணலாம். அது நம்ம சேனலில் அப்லோடும் பண்ணுவேன். Okay guys, bye, tata, take care.